Good morning all. நீங்க எல்லாம் இங்க வந்ததுக்கு முதல்ல ரொம்ப thanks. இந்த ஷாலோம் எஜுகேஷனுக்கு வந்து லாஸ்ட் கொஞ்சம் வருஷங்களாவே உங்களோட சப்போர்ட்ஸ் வந்து நிறைய இடத்துல இருந்திருக்கு. அதுக்கு திரும்பியும் உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். மெயினா நம்ம வந்து இன்னைக்கு வந்து இந்த இதை ஆர்கனைஸ் பண்ணதோட ரீசன் என்ன, உங்களுக்கு தெரியும், ஷாலோம் ட்ரஸ்ட் அண்ட் எஜுகேஷன் வந்து லாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸா வந்து நாங்கள் வந்து அப்ராட் மெடிக்கல் எஜுகேஷன் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஒரு fourteen plus countries, hundred plus யூனிவர்சிட்டிஸ்க்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுக்கு தமிழ்நாடு ஃபுல்லா பிரான்ச் இருக்கு. சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி, திருச்சி, இப்படி தமிழ்நாடு ஃபுல்லா பிரான்ச்சஸ் இருக்கு. நம்ம ட்ரஸ்ட்ல இருந்து எம்பிபிஎஸ், வெளிநாட்டுல போய் எம்பிபிஎஸ் படிக்கிற மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமா லாஸ்ட் ஒரு ஏழு வருஷமாவே வந்து நிறைய ஸ்காலர்ஷிப்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். மெயினா லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸா வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நிறைய ஸ்காலர்ஷிப் பண்றோம். இப்போ லாஸ்ட் ஒரு செவன் இயர்ஸா பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல போய் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு ஒன் லேக் ஒர்த் ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து ஃப்ரீயா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் ஒர்த் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். லாஸ்ட் த்ரீ இயர்ஸா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு நீட்ல பாஸ் பண்ணி சிக்ஸ்டி பர்சன்ட் மேல மார்க் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளிநாட்டுல போய் எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு தேவையான ஹெல்ப் பண்ணி கொடுக்குறோம். அது எந்த மாதிரி ஹெல்ப்னா, இந்தியால ஆகக்கூடிய அட்மிஷன், விசா, டிக்கெட்டு, டாக்குமெண்டேஷன் இதெல்லாம் வந்து ஒரு த்ரீ லேக் ஒர்த் எக்ஸ்பென்சஸ் இருக்கும். இதை வந்து ஷாலோம் ட்ரஸ்ட் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறோம். ஸ்டூடெண்ட் வந்து டைரக்டா யூனிவர்சிட்டியில போய் மட்டும் ஃபீஸ் மட்டும் பே பண்ணா போதும். இந்த ஃபீஸும் கட்ட முடியாத சூழ்நிலையில இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எஜுகேஷன் லோன் வாங்குறதுக்கான கைடன்ஸும் அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸும் அவங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்ப நம்ம லாஸ்ட் மே வந்து இப்ப இந்த நிறைய இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மெடிசன் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட ரேஷியோஸ் வந்து கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. ஏன்னா முதல்ல ஒரு த்ரீ லேக் ஆப்ஷன்ஸ் இருந்து த்ரீ லேக் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க. இப்ப நீட்டு பாத்தீங்கன்னா one lakh forty thousand students தான் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு செவன்டி எயிட்டி தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த தமிழ்நாட்டுல நீட் மெடிசன் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட நம்பரை இன்க்ரீஸ் பண்ற விதமா ஷாலோம் ட்ரஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் மே வந்து மே அஞ்சாம் தேதி நீட் எக்ஸாம் அன்னைக்கு ஒரு ஸ்காலர்ஷிப் ப்ரோக்ராம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அதாவது நம்ம கிட்ட முதல்ல ரெஜிஸ்டர் பண்ற ஒரு நூறு ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து நூறு ஸ்டூடெண்ட்ல இருந்து ஒரு பத்து ஸ்டூடெண்ட்டை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து hundred percent university fees free, ஒரு நாலு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து யூனிவர்சிட்டி ஃபீஸ், அதாவது college fees fifty percent free, ஒரு நாலு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து twenty five percentage university fees free. இது வந்து லாஸ்ட் மேல நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். பட் பட் வந்து நம்மளுக்கு வந்து என்ன ஆச்சுன்னா இப்போ அதுக்கான ஸ்கால் ஸ்கால ஆக்சுவலா வந்து நம்ம லாஸ்ட் மேல அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து ஒரு டென் ஸ்டூடெண்ட்டை செலக்ட் பண்ணி ஸ்காலர்ஷிப் கொடுக்கறதா. பட் அந்த சீட்ஸ் நம்மளுக்கு ஃபில் ஆனதுனால நீட் ரிசல்ட் போட்டதுனால என்ன பண்ணிருக்கோம்னா இன்னும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் சீட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி டூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எக்ஸ்ட்ரா ஸ்காலர்ஷிப்ஸ் ப்ரொவைட் பண்றோம் நம்ம. ஸோ இதுதான் வந்து இதுல ரொம்ப ரொம்ப மெயினான ஒரு விஷயம். ஸோ ஷாலோம் ட்ரஸ்ட் வந்து ஹண்ட்ரட் இல்ல ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு செலக்ட் பண்ண ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ல இருந்து ஒரு டுவெல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து உங்களுக்கு வந்து டியூஷன் ஃபீஸ், காலேஜ் ஃபீஸ் வந்து ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறோம் நாங்க.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், அதே மாதிரி பாத்தீங்கன்னா வர்ற எல்லா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே வந்து ஒரு fifty thousand worth gift, tab, books, steth, coat, first year அவங்க படிக்கிறதுக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே அவங்களுக்கு நாங்க ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறோம். அப்புறம் மெயினா இன்னொரு விஷயம் நான் இந்த இதுல வந்து சொல்லணும்னு நினைச்சது, இன்னைக்கு எல்லாருக்குமே இருக்கிற ஒரு குழப்பம், நீட்ல பாஸ் பண்ணா வந்து டாக்டர் ஆயிட முடியுமா? ஏன்னா நீட்ல பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட் கூட எங்களுக்கு இங்க சீட் கிடைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீட் நீட்ல வந்து பாஸ் பண்ணா கண்டிப்பா வந்து சீட்டு எல்லாத்துக்குமே கிடைக்காது. உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சொல்ல போனா ஆல் ஓவர் இந்தியா உங்களுக்கு வந்து eleven thousand eleven lakh eighty thousand seats இருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து ஆல் ஓவர் இந்தியா நானூத்தி ஐம்பதுக்கு மேல மார்க் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸே டுவெல் லேக் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. சோ எல்லாருக்குமே கிடைக்காது. அதே மாதிரி வந்து நிறைய வந்து நீட் ரிப்பீட் போறாங்க. அதை நான் தப்புன்னு சொல்லல. இப்ப நம்ம பாத்தீங்கன்னா இந்த வருஷம் நம்ம கிட்ட அட்மிஷன் போட்டவங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டில டுவெல்த் முடிச்ச ஸ்டூடெண்ட் இன்னைக்கு அட்மிஷன் போடுறாங்க இந்த வருஷம். சோ உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வந்து வேஸ்ட் ஆகுது. சோ நான் என்ன சொல்றேன்னா, நீட் ரிப்பீட் பண்ண வேண்டாம்னு சொல்லல. த்ரீ ஹண்ட்ரட்க்கு மேல மார்க் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு ஒன் ஆர் டூ இயர்ஸ் வந்து நீட்டுக்காக ஸ்பெண்ட் பண்ணலாம். அதுக்கு மேல ஸ்பெண்ட் பண்றது வந்து கண்டிப்பா அது வந்து அவங்களுக்கு ரொம்ப வேஸ்ட் ஆயிடும். ரெண்டாவது வந்து ஏன் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடுகள்ல என் நம்பர் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. அதே மாதிரி ஒரு டூ லேக் மினிமம் வந்து வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் ஃபீஸ்ல இருந்தே காலேஜஸ் இருக்கு. இங்க ஒரு இன்ஜினியரிங் படிக்கிற காஸ்ட்ல அப்ராட்ல வந்து அவங்களால மெடிசன் படிக்க முடியும். சோ அதனால வந்து நீட் ரொம்ப ரிப்பீட் போகாம, சோ ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மேல மார்க் எடுத்திருக்காங்கன்னா one or two years wait பண்ணி பார்க்கலாம். ஸோ டூ இயர்ஸ்க்கு மேல ஒரு நீட்டுக்காக ஒரு டைமை வேஸ்ட் பண்றது ஸ்டூடெண்ட்ஸோட ஃபியூச்சருக்கு வந்து சரியா இருக்காது.
இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் அனுப்பிச்சிருக்கீங்க?
இதுவரை ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் முடிச்சுட்டு வந்திருக்காங்க. இப்ப ரைட் now வந்து ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேல படிச்சுட்டு இருக்காங்க சார்.
அவங்களோட செக்யூரிட்டி எல்லாம்?